பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜருடைய திருவடியை வணங்கி இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையும் ரோஹிணி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் ஆவணி மாதம் ஒன்றாம் நாள் பிறக்கின்றது. ஆவணி மாதம் இம்மாதம் முதல் தேதியே ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு அமைதியின் சுரூபமாக இருக்கக்கூடிய அனுகிரகமும் அனுகூலமும் அனுகூல மூர்த்தியும் சாயாதேவி சூரியன் சாயாதேவி மகனாக தர்மபுத்திரனாக நீதியின் உருவமாக நம்மையெல்லாம் கந்தலை கசக்கி பிழிந்துவதும் இதற்கு மேலாக சனீஸ்வரர் அவரவர் ஜனன ஜாதகத்தில் நடக்கும் பலனுக்கு ஏற்ப பிழிந்து நம்ம படாத பாடுபடுவார். அப்படிப்பட்ட சனீஸ்வரனுடைய ஜெயந்தி விழா முதல் நாளிலே வருகின்றது. ஆவணி ஒன்னாம் நாள் சனீஸ்வரனுடைய ஜெயந்திக்கு தான் இந்த விளக்கம். ஏன்னா எல்லாருமே நம்ம அவருடைய பிடியில தான் இருக்கிறோம். ஒரு குழந்தை சிசுவிலிருந்து குழந்தை பிறந்ததிலிருந்து அதனுடைய ஜனனம் ஆகி மரணம் ஆகக்கூடிய அந்த காலகட்டத்தில் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சூரியனுடைய சாயாதேவிக்கு மகனாக பிறக்கக்கூடிய தர்ம தேவதையாக இருக்கக்கூடிய சனீஸ்வரனுடைய ஜெயந்தி விழா மிக சிறப்பாக நம்ம கொண்டாடுகிறோம் ஆவணி ஒன்னாம் நாள். அதே போல அந்த ஆவணி முதல் நாளில் ஒரு எள்ளு, இரும்பு சட்டி, கருப்பு வஸ்திரம், ஒரு டிசபிலிட்டியாக இருக்கக்கூடிய பன்னெண்டு பேர்த்துக்கு புளியோதரை அன்னம், எள்ளு அன்னம், எட்டு தீபம், எல்லா பிரதர்சனம் இதெல்லாம் செஞ்சு வந்தீங்கன்னா ஆவணி ஒன்றாம் தேதியில் சனீஸ்வரனுடைய தாக்கங்கள் குறையும், நிச்சயமாக குறையும். அதில் யார் யாருக்கு என்னென்ன ராசிக்கு, மீன ராசிக்கு, சிம்ம ராசிக்கு, கும்ப ராசிக்கு, மகர ராசிக்கு கண்டிப்பாக குறையும். ஏன்னா இவங்க தான் சனீஸ்வரனுடைய தாக்கத்தில் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவங்க. இவங்க தான் இந்த ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவங்க. அடுத்தது ஆவணி எட்டாம் நாள் இந்த கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா பங்காளி சண்டைன்னு போடுவாங்க. அந்த பங்காளி சண்டையெல்லாம் தீர்க்கிறதுக்கான நாள் அந்த ஒரு நாள் இருக்குது. அந்த ஒரு நாள் தான் பங்காளி எல்லாம் ஒன்று சேர்ந்து குலதெய்வத்தை போய் கும்பிடணும். இருபத்தோர் தலைமுறை அறுபத்தோர் பந்தின்னு சொல்லுவாங்க குலதெய்வத்தை கும்பிட போகும்போது. அப்படிலாம் சொல்லி வந்தீங்கன்னா அது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது ஆவணி ஒன்பது நாள் செவ்வாய்க்குரிய ஜெயந்தி. ஆவணி பதினொன்று நாள் மிக முக்கியமான நாள். ஆவணி பதினொன்று தான் மகா சங்கட சதுர்த்தி முடிஞ்சு விநாயகருடைய விநாயக சதுர்த்தி திருவிழா. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில், ஒரு மனிதனுடைய தொழிலில், ஒரு மனிதனுடைய நிறுவனத்தில், ஒரு மனிதனுக்கு ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களுக்கு, ஒரு கார் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நல்லது எல்லாவற்றைக்கும் தடையை நீக்கக்கூடியவர் மூலாதாரத்து கணபதி விநாயகப் பெருமான். அவரை வழிபடுவதும் விநாயகர் சதுர்த்திக்கு உங்களால் இயன்ற வழிபாட்டுகளை கொடுப்பதும் மரபாகும். அதுக்கடுத்தது குரு ஜெயந்தி, சுக்கிர ஜெயந்தி, இதெல்லாம் நீங்கள் அப்பப்போ பார்த்துக்கிற வேண்டியது. அடுத்து பன்னெண்டு ராசிக்குரிய பலனை பற்றி இப்போது நம்ம தெளிவாக பதிவு செய்வோம். அடுத்து நாம் காண இருப்பது சிம்ம ராசி. சிம்ம ராசி நேயர்களுக்கு கதாநாயகருடைய ஆட்சி. இப்போது நின்று நிதானமாக அன்பு பாசம் நேசத்தோடு மட்டுமல்ல, வைராக்கியம் சேர்ந்து வரும். கடகத்துக்கு வைராக்கியம் வராது. இன்னைக்கு யாரோட சிரமம் அவங்களோட சேர்ந்துடும். ஆனால் சிம்மம் அப்படி இல்லை. தீர்க்கதரிசியாக, வலிமையாக, மிக சிறப்பாக, மிக திறமையானவங்க நீங்கள் தாங்க. எல்லா வகையிலையும் எந்த ஒரு சாதிக்கணும்னு நினச்சா நீங்கள் சாதிச்சாகணும். அது அரசியலா, அது ஆன்மீகமா, அது வெளிநாடா, எதுக்கு ஒரு சொல்ல சொல்லிட்டா சுட்ட சொல் மாறாது, சொன்ன சொல் மாறாது. சுட்ட வடு ஆறு நாள் ஆயிரம், சொன்ன சொல் மாறாது. நாவினால் சுட்ட வடுன்னு சொல்ல முடியல. அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னால் அது பலிக்க ஆரம்பிக்கும். ஒரு வார்த்தை சொன்னால் அது நிந்திக்கவே நிந்திக்காத உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக அமையும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதத்துல கதாநாயகன் நீங்கள் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? கதாநாயகன் வேலை செய்வாரா? வேலை செய்ய மாட்டார். கதாநாயகோடு இருப்பார், சண்டை போடுவார், நான் சுமூகமாக முடிப்பார். அதுதான் அவர் வேலை. இல்லீகல் வேலை கதாநாயகனுக்கு கிடையாது. வில்லனுக்கு தான் இல்லீகல் வேலை. லீகல் வேலை பூரா கதாநாயகன் பார்ப்பார். அந்த மாதிரி மாதாந்திரம் ஆவணி மாதத்தில் இருக்கக்கூடிய யாரு? நீங்கள் தான் வெற்றி வீரர், நீங்கள் தான் திறமசாலி. என்ன உங்களுடைய ஜாதகத்தில் என்ன உங்களுக்கு இப்போ கஷ்டம்? அங்கே அஷ்டமத்து சனி கடகத்துலேருந்து அம்மாட்டிலேருந்து உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருச்சு. ஒன்றா அப்போ உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருச்சு. அப்போ உங்கள்கிட்ட என்ன? மகம் பூரம் உத்தரம். அப்போ மகம் பூரம் உத்தரம் மூன்று நட்சத்திர அதிபதி இருக்காங்க. அப்போ உங்களுக்கு என்னென்ன தொழில்? நீங்கள் ஏற்கனவே சிம்மராசியில் அஷ்டமத்து சனி நடக்குது. முதல் சுற்று உள்ளவங்க வயசை பார்த்துக்கோங்க, ரெண்டாவது சுற்று உள்ளவங்களும் வயசை பார்த்துக்கோங்க. அப்போ பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்னென்ன தேவை? அப்போ நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் உங்களுக்கு என்னென்ன தொழில் உகந்தவை? நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், நீதி சம்பந்தப்பட்ட தொழில், ஆற்று அதாவது மரங்கள் சம்பந்தப்பட்டது தொழில், மரங்கள் சம்பந்தப்பட்ட தொழில். மரங்கள்னா சாதாரண பப்பாளி மரம் இல்லை, சாதாரண முருங்கை மரம் இல்லை. எப்படிப்பட்ட மரங்கள்? மிகப்பெரிய தேக்கு, பலா, கருங்காலி, தேக்கு, பலா, கருங்காலி இப்படிப்பட்ட மரங்கள். அதே மாதிரி புரோகிதர், அதே மாதிரி சிற்பிகள், இந்த மாதிரி ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சாதாரண நாலில் சூரியன் கேதும் சேர்ந்துருக்கார். உங்கள் மாசத்துல நாலில் சூரியன் கேது ரெண்டு பேரும் மகா மகா முனிவர்கள், மகா மகா ஞானிகள், யோகிகள், தவசிகள். ரெண்டு பேரும் சேர்ந்தா எப்படி இருக்கும்? ஒரே உரையில ரெண்டு கத்தி மாட்டிக்கிட்டா ஒரே என்ன ஆகும்? டார் டார் ஆயிரும் அப்படின்னு கிராமத்துல சொல்லுவோம், கிண்டலுக்கெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா கேது என்ன பண்ணுவார்? அடக்கி அப்படியே இருப்பார். சூரியன் இருக்காரு, நவக்கிரகத்தை சூடி அவருடைய வீட்டுக்குள்ள போய் இருக்கிறோம். அப்போ மகம் பூரம் உத்தரம் நெருப்பு சம்பந்தப்பட்டது, நீதி சம்பந்தப்பட்டது, நிர்வாக சம்பந்தப்பட்டது, அரசு சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தப்பட்டது, என்ஜிஓக்கள் சம்பந்தப்பட்டது, எல்லா வகையிலையும் நெ- நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம். அதாவது இப்போ சிம்ம ராசி, மேஷ லக்கணம், நிர்வ ரியல் எஸ்டேட் கூட கொஞ்சம் பண்ணலாம். பொறியியல் சம்மந்தப்பட்டது, கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டது. பார்த்தீங்களா? பொறியியல் எலக்ட்ரிக்கல்லாம் கிடைக்காது, மெக்கானிக்கலும் கிடைக்காது. அப்படிப்பட்ட எல்லா தொழிலும் சேர்ந்து பார்த்து கொண்டு ஏன் இந்த அஷ்டமத்து சனி, ஏன்னா உங்கள் ராசிக்கு நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், அதாவது கடகத்தை விட சிம்மத்தில் குறைவு, கடகத்தை விட சிம்மத்துக்கு குறைவு தான் அஷ்டமத்து சனியுடைய தாக்கங்கள் குறையும். வழிபாடு கண்டிப்பாக அம்பாள் வழிபாடு, விநாயக பெருமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடை பண்ணிக்கோங்க. எங்கே இருந்தாலும் இந்த டிசபிலிட்டியாக இருக்கக்கூடிய குழந்தைகளோ பெரியவங்களோ மீடியேட்டரோ அவங்களுக்கு துணிமணி, ஒரு கரு வஸ்திரங்கள், ஒரு புளியோதரை, ஒரு அன்னதானங்கள், இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுங்க. சந்திராஷ்டமத்தை பார்த்துக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச கலர்களையும் பார்த்துக்கோங்க. நிச்சயமாக ஆவணி மாதம் சீரோடும் சிறப்பாக இருப்பதற்கு வாழ்த்துக்கள்.